Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், கேப்டன் விஜயகாந்த் தயாரித்த எட்டு படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கேப்டன் விஜயகாந்த் தனது மைத்துனர் எல் கே சுதீஷ் பெயரில் சில படங்களை தயாரித்துள்ளார். கேப்டன் சினி கிரியேஷன்ஸ் என்ற பெயரில் தயாரித்தார். இப்பொழுது அந்த படங்களை நாம் பார்ப்போம். விஜயகாந்த் ஆரம்ப கட்டத்தில் தனது நண்பரான இப்ராஹிம் ராவுத்தர் பெயரிலும் சில படங்களை பங்குதாரராக தயாரித்தார். ஆனாலும் அவை இப்ராஹிம் ராவுத்தர் தயாரித்த படங்களாகவே வந்தன. இப்பொழுது தனியாக விஜயகாந்த் தயாரித்த படங்களை பார்ப்போம். இரண்டாயிரத்தில் வல்லரசு மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. இரண்டாயிரத்தி ஒன்றில் நரசிம்மா ஓரளவு நன்றாக ஓடியது. இரண்டாயிரத்தி மூன்றில் தென்னவன் சுமாராகவே ஓடியது. இரண்டாயிரத்தி நான்கில் எங்கள் அண்ணா ஓரளவு நன்றாகவே ஓடியது. இரண்டாயிரத்தி ஆறில் சுதேசி சுமாராகவே ஓடியது. இரண்டாயிரத்தி எட்டில் அரசாங்கம் ஓரளவு சுமாராக ஓடியது. இரண்டாயிரத்து பத்தில் விருதகிரி அவ்வளவு சரியாக ஓடவில்லை. இரண்டாயிரத்தி பதினைந்தில் சகாப்தம் இதுவும் அவ்வளவு சரியாக ஓடவில்லை. ஆக இந்த எட்டு படங்களை விஜயகாந்த் தனியாக தயாரித்திருக்கிறார். சரி வர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.